உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டினுடைய முதல் உரையாடல் அண்ணனோடு உரையாட போகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்று சென்னை நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ராமசீனிவாசன் அவர்கள், பாஜகவை சேர்ந்த ராமசீனிவாசன் அவர்கள் ஒரு புகார் வந்து கொடுக்குறாரு பட்டியல் ஆணையத்திடம். என்ன புகார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரசொலி அலுவலகம் வந்து பஞ்சமி நிலத்தில் இருக்குது, அதை வந்து நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, முரசொலிக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இது எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க ஆர்எஸ் பாரதி அவர்கள். அந்த வழக்கில் தான் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதை வந்து நாங்கள் வந்து தடை சொல்ல முடியாது, முறையாக திரும்ப ஒரு நோட்டீஸை பட்டியலின ஆணையம் முரசொலிக்கு அனுப்பி முறையாக திரும்ப அதை விசாரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பரபரப்பான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
ஓகே, முதல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தோட முதல் டிஸ்கஷனே வந்து முரசொலியிலேருந்து தொடங்குறது, முரசொலி அலுவலகத்தினுடைய இந்த சர்ச்சையிலேருந்து தொடங்குறது ஒரு சந்தோஷமாகவும் ரொம்ப மங்களகரமாகவும் பார்க்கப்படுது.
இந்த ஆண்டாச்சு இது முடியணும், இந்த டிஸ்கஷன் ரொம்ப நாளாக நீண்டுக்கிட்டே இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு சி இந்த இஷ்யூவுடைய அந்த ஒரு டெப்த் இருக்குல்ல, அது வந்து இன்னும் நமக்கும், நான் அதாவது நான் உட்பட, ஏன்னா நம்ம இந்த இஷ்யூ வரும்போது தான் அதை பற்றி படிக்கிறோம். இதற்குள்ளார இருக்கக்கூடிய சிக்கல் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க, அதாவது இந்த ஒரு பிரச்சனையில ஒரு தீர்வு வந்ததுன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல நிலம் சம்பந்தப்பட்ட பட்டா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வாக இது அமையறதுக்கான சாத்தியம் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு முறை வந்து சட்டசபையிலேயே வந்து அப்போதைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து சென்னைக்குள் பஞ்சமி நிலமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முறை சட்டசபையில பேசினாங்க. இதை வந்து வில்சன் அவர்களும் கோட் பண்ணியிருக்காரு. இந்த வழக்கில் வந்து திமுகவின் சார்பாக ஆஜரான இந்த சீனியர் கவுன்சில் திரு வில்சன் அவர்கள், ராஜ்யசபா உறுப்பினரும் கூட, அவர் வந்து இதை வந்து கோட் பண்ணியிருக்கிறாரு. என்னன்னா, சென்னைக்குள்ளார பஞ்சமி நிலமே இல்லை, இது பாஜக காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த என்சிஎஸ்சி எனப்படக்கூடிய இந்த நேஷனல் கமிஷன் ஃபார் ஷெட்யூல்டு காஸ்ட்டுக்கான துணைத் தலைவராகவோ தலைவராகவோ நம்முடைய இப்போதைய மத்திய அமைச்சர் எல் முருகன் இருக்கார் இல்லையா, அவர் அப்போ இருக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் இந்த வழக்கை வந்து ராமசீனிவாசன் அவர்கள் கொடுக்கிறாரு. அதில் அவரோடு இணைந்து சக புகார்தாரராக தடா பெரியசாமி அவர்களும் இணைஞ்சுக்கிறாரு. இருவரும் சேர்ந்து தான் இப்போ இந்த வழக்கை முன்னெடுக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரிப்பதற்கு ஏற்கனவே ஒரு முறை National Commission for Scheduled Caste முயற்சிகள் முன்னெடுப்புகள் எடுத்த பொழுதுதான் இவர்கள் நீதிமன்றத்தை நாடி அதற்கு ஒரு தடை கேட்கிறாங்க. யாரு? திமுக தரப்பாக, அதாவது முரசொலியின் தரப்பாக. திமுகவினுடைய ஒரு பார்ட்டா இருக்கக்கூடிய அந்த முரசொலி ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த ட்ரஸ்ட்டு கீழே தான் இந்த ஒட்டுமொத்த முரசொலி அலுவலகம் வருது. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் சுமார் பனிரெண்டு கிரவுண்டு ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஐந்து சதுரடி. ரஃப்லி பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு கிரவுண்டுனா ஆல்மோஸ்ட் ஒரு முப்பதாயிரம் சதுரடி ப்ளஸ் ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் சதுரடின்னு ரஃப்லி நம்ம சொல்லலாம். ரொம்ப எமோஷனலி கலைஞரோடு கனெக்ட் ஆன ஒரு இடம். ஏன்னா அந்த இடத்துல தான் முரசொலி மாறனுடைய ஒரு சிலை இருக்கிறது. அந்த சிலையை திறக்கும் பொழுது கலைஞர் ஒரு வார்த்தை பேசினார். என்ன பேசினாருன்னா, எனக்கு நல்ல நினைவில் இருக்குது, ஒரு மரத்தின் அடியில தான் வந்து முரசொலி மாறனுடைய சிலையை வந்து கலைஞர் திறந்து வச்சார். அப்ப என்ன சொன்னாருன்னா, இந்த மரத்தை வந்து முரசொலி மாறன் தான் கொண்டுட்டு வந்து இங்கே ஊன்னாரு. ஒரு சிறுவனாக ஒரு பாலிய வயதுல முரசொலி மாறன் ஊன்றிய அதே மரத்தின் நிழல்ல இன்னைக்கு முரசொலி மாறனுடைய சிலையை திறப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு ரொம்ப நிகழ்ச்சியா பேசினார். அவருக்கு எப்படி அறிவாலயம் எப்படி அவருக்கு ஒரு கண்ணுனா, முரசொலி அலுவலகம் அவருக்கு இன்னொரு கண்ணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல அவர் இதை வாங்கியதாக, அஞ்சுகம் பதிப்பகத்தின் சார்பாக இதை வாங்கியதாக டாக்குமெண்ட் சொல்லுது. ஸோ நைன்டீன் செவன்டி ஃபோர்லேருந்து இந்த நிலம் யாருடைய ஆளுகைக்கு உட்பட்டு தான் இருக்கு, இந்த அஞ்சுகம் பதிப்பகத்துக்கு கீழே இருக்குது. இதுல எங்க சிக்கல் வருது அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்போதைக்கு எல்லோருக்கும், அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய மேலிருந்து கீழே வரைக்கும் திமுகவினுடைய ஆன்லைன் அடியாட்களாக வேலை பார்க்கக்கூடிய திமுக அன்அஃபீஷியல் ஐடி விங்கிலிருந்து எல்லோருக்கும் மிகவும் நெருக்கமான நபராக பார்க்கப்படக்கூடிய மதன் ரவிச்சந்திரன் தான் இந்த இஷ்யூவை முதன் முதல்ல சோசியல் மீடியால ரொம்ப பெருசா இதை ஒரு டிஸ்கஷனா மாத்தினதா எனக்கு ஞாபகம். மதன் எடுத்த ஏதோ ஒரு பேட்டியில, ஆமா, உதயநிதி மான்கறி சாப்பிட்டாருன்னு கிளப்பி விட்டது அவன் தான், ஸ்டாலின் மிசால கைதாகலன்னு சொல்லி கிளப்பி விட்டது அவன் தான், இந்த நிலம் வந்து பஞ்சமி நிலம்னு கிளப்பி விட்டதும் அவன் தான்.
இந்த உதயநிதி அவர்கள் வந்து மான்கறி சாப்பிட்டாரு, இந்த இஷ்யூலாம் அப்ப பேசப்பட்டுச்சு.
இந்த மூன்று மிக முக்கியமான பிரச்சனைகளையும் கிளப்பி விட்டவன் தான். இன்னைக்கு யாருக்கு அவன் வந்து அடியாளா வேலை பார்த்துட்டு இருக்கிறான்னா, அவன் வந்து திமுகவுக்கு அடியாளா வேலை பார்க்கறான். திமுக அதை ரசிக்குது. உதயநிதி மான்கறி சாப்பிட்டாருன்னு அவன் போட்ட வீடியோவை எதிர்த்து உதயநிதி அவன் மேல ஒரு மானநஷ்ட வழக்கு போட்டாரு. அந்த வழக்கு வெளியில் சுமூகமாக முடித்துக் கொள்ளப்படுகிறது. அதாவது நீதிமன்றத்துக்கு வெளியில பேசி சுமூகமா தீர்த்துக்கிறாங்க. உதயநிதி மேல எனக்கு தெரிஞ்சு எவ்வளவு பெரிய அலிகேஷன்ஸ்லாம் இருக்கு, ஆமாவா இல்லையா? அவருடைய திரைத்துறை சார்ந்து, அவருடைய பயணம் சார்ந்து, பர்சனல் லைஃப் சார்ந்து எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயத்தை முதன் முதலாக பேசிய நபர் யாருன்னா மதன் ரவிச்சந்திரன். அதே மாதிரி அதற்கு பிறகும் பார்த்தோம்னா, ஸ்டாலின் வந்து மிசாவிலேயே கைதாகலன்னு சொல்லி பொன்முடியிடம் சென்று ஒரு நேர்காணல் எடுக்கும் பொழுது பொன்முடியிடம் கேட்க அவர் எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் சொன்னார். அதுல அதற்கு பிறகுதான் ஸ்டாலின் மிசால கைதானாரா இல்லையாங்கிறது ஒரு டிஸ்கஷன் அண்ட் டிபேட் ஆச்சு. அதே போல தான் இந்த விஷயமும். ஆனா இதுல என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம்னா, இந்த செய்திகளை எல்லாம் திரட்டி கொடுத்து மதன் ரவிச்சந்திரன் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்க சொன்னது யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இதற்கு பின்னணியில கிஷோர் கே சாமியினுடைய பங்களிப்பும் உண்டு, அதே மாதிரி ஐயப்பனுடைய பங்களிப்பும் உண்டு. ஐயப்பனும் கிஷோர் கே சாமியும் தான் அப்போ நிறைய மதன் ரவிச்சந்திரனுக்கான ரிசர்ச்லாம் பண்ணியிருக்கிறாங்க. கூடவே அவர் கூட இருந்த அந்த டீம் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. Again coming back to the point, Rama Srinivasan இதை ஒரு புகாராக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொடுக்க, இரண்டாயிரத்தி இருபதிலேயே இந்த வழக்கு, இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய இந்த வழக்கு என்பது இரண்டாயிரத்தி இருபதில் தொடரப்பட்ட வழக்கு. கிட்டத்தட்ட எப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தீர்ப்பு வந்திருக்குது.
இருபத்தி நாலு
எதுக்காக இதை சொன்னா, நீ சொன்னல இந்த வருஷத்துல எல்லாருக்கும் தீர்வு கிடைச்சிடும், அதுக்காக சொன்னேன். ஒரு வழக்கு, அதாவது என்னன்னா, விசாரிக்கலாமா இல்லையாங்கிறத சொல்றதுக்கே எத்தனை வருஷம் ஆகுது? நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷம்.
ஸோ இது வந்து ஜுடிஷியல் சிஸ்டத்துடைய ஒரு போதாமையா, ஜுடிஷியல் சிஸ்டத்தை விமர்சிக்கலாமா அப்படின்னு நாலு பேர் பொங்கிட்டு வருவாங்க. எல்லோரும் இங்க விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் தான். நீதிபதியினுடைய தீர்ப்பை விமர்சிக்கலாம், நீதிபதியை விமர்சிக்க கூடாதுன்னு தான் இங்க இருக்கக்கூடிய சட்டங்கள் சொல்லுது. ஸோ இப்படி எல்லாத்துலயுமே ஒரு ஒரு புள்ளி வைப்பாங்களோ, எல்லாத்துலயுமே ஒரு இக்கு வைக்கிறாங்க அப்படிங்குவாங்களே, அந்த மாதிரி எல்லாத்துலயுமே ஒரு இக்கு வச்சிருக்காங்க. இந்த வழக்கினுடைய டீடைல்ஸ் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக எடுத்து பார்க்கும்பொழுது இந்த நிலம் எப்படி இவர்களுடைய கை கைகளுக்கு வந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம இந்த வீடியோவின் மூலமாக பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இந்த ஒட்டுமொத்த நிலமும் ஒரு தனிநபருக்கு சொந்தமான நிலமாக இருக்கிறது. அவங்க கிட்ட மொத்தமாக இருபத்தி ரெண்டு ஏக்கர் எழுபத்தி ஒன்பது சென்ட். இதை ரயாத்வாரி நிலம் என்று சொல்கிறார்கள். ரயாத்வாரினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ பிரிட்டிஷ் காலத்துல இரண்டு வகையான வரி விதிப்புகள் இருந்திருக்கு. ஒன்று ஜமீன்தாரி முறை, இன்னொன்று ரயாத்வாரி முறை. ஜமீன்தாரி முறையில ஜமீன்கள் வரியை வசூலிப்பாங்க, அவங்க ஒரு போர்ஷனை தங்களுக்கு என்று எடுத்துப்பாங்க, எடுத்துக்கிட்டு மீதியை பிரிட்டிஷ்க்கு செலுத்துவாங்க. ரயாத்வாரி முறையில நேரடியாகவே பயிரிடுபவர்களிடமிருந்தே வரியை பிரிட்டிஷ் அரசாங்கம் வசூலிக்கிறாங்க.
பிரிட்டிஷ் எடுத்துக்கும்.
ரயாத் அப்படின்னா உழவர்கள் என்று பொருளாம். ஸோ நேரடியாக அவங்க கிட்ட இருந்து வசூலித்த அந்த நிலம். இந்த நிலத்திற்கான பட்டா, இந்த நிலத்தை இந்த ரயாத்வாரி நிலத்துல இருக்கிறவங்களுக்கான சலுகைகள் என்னென்ன அப்படின்னா, இவங்க நேரடியாக பிரிட்டிஷ்க்கு வரி செலுத்திடுவாங்க. இவங்களுடைய எக்ஸ்டெண்ட் ஆஃப் லேண்டுக்குள்ளார இவங்க வந்து விவசாயத்தை பெருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தி ரெண்டு ஏக்கர் வச்சிருக்காங்க, பத்து ஏக்கர்ல மட்டும் விவசாயம் பண்றாங்க, அடுத்து இருபது ஏக்கருக்கு பண்ணணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களே பண்ணிக்கலாம். அங்க ஜமீன்தார் கிட்ட போயிட்டு அவங்க பெர்மிஷன் வாங்கணும். ஸோ இங்க அந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. அதே மாதிரி இவர்கள் அந்த நிலத்தை விற்கவோ வாங்குவதற்கோ உரிமை உண்டு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அதற்கு முன்பாக அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகளை இவர்கள் நிலுவையின்றி செலுத்தியிருக்க வேண்டும். இதுதான் பிரிட்டிஷ் காலத்துல இருந்த சட்டம். இந்த ரயாத்துவாரி நிலங்களை பிரிட்டிஷார் வந்து நம்மளுடைய நாட்டை விட்டு வெளியேறியதற்கு பிறகு இதற்கான பட்டா வழங்குவதற்கான உரிமை என்பது மத்திய அரசிடம் இருந்திருக்கு. காலப்போக்கில் அது மாறி இன்னைக்கு அது மாநில அரசினுடைய உரிமையாக இந்த நில சீரமைப்பு சட்டங்கள்லாம் வந்த பொழுது மாறிடுச்சு. இதுல என்ன சிக்கல்னா, அந்த anjugam pathippagam பேர்ல தான் இந்த பட்டா இருந்துகிட்டே இருக்கு. எது வரைக்கும் இருக்குதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்குமே அவங்க பட்டா மாற்றம் என்பது செய்யவே இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு நிலம் வாங்குறேன், உங்ககிட்ட இருக்க நிலத்தை நான் வாங்கினோடனே முதல்ல என்ன பண்ணுவேன், பட்டா மாற்றுவேன்.
பட்டா மாத்தி
இது எல்லாருக்குமான பேசிக்ஸ். ஸோ இதை அவர்கள் செய்யவே இல்லை. அவர்கள் முரசொலி ட்ரஸ்ட்டுக்கு அந்த நிலத்தை வாங்கினதுக்கு பிறகும், அஞ்சுகம் பதிப்பகத்திடமிருந்து அவர்கள் வாங்கியதற்கு பிறகும் எப்ப அந்த பட்டா இவர்களுடைய பெயருக்கு மாற்றப்பட்டிருக்குன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தான் மாற்றப்பட்டிருக்குது. இப்போ அதாவது திமுக அரசு பதவியேற்கும் வரை இந்த பட்டா என்பது யாருடைய பேரில் தான் இருந்திருக்குது? anjugam pathippagam பேரில் தான் இருந்திருக்குது.
anjugam pathippagam
இது ஏன் என்பதை ஒரு கேள்வியாக எதிர்த்தரப்புல, அதாவது பேராசிரியர் ராமசீனிவாசன் மற்றும் இவருடைய தடா பெரியசாமி சார்பாக ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு கேள்வி.
தடா பெரியசாமி
அதே மாதிரி இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தையும் ஒரு தனியார் நிறுவனம் ஒரு நபருக்கு விற்கிறது. யாருக்கு விற்கிறாங்கன்னா பார்வதி மாதவன் நாயர் என்ற ஒரு நபருக்கு அந்த இடத்தை விற்கிறாங்க. நீ இன்னொரு விஷயம் நீ நோட் பண்ணி பார்த்திருக்கியான்னு தெரியல, அந்த போர்ஷன் இருக்குல்ல, அதாவது இது கோடம்பாக்கம்னு சொல்லுவாங்க. இது கோடம்பாக்கமும் நுங்கம்பாக்கமும் ஆல்மோஸ்ட் அட்ஜசென்டா ஜாயின் ஆகக்கூடிய ஒரு பகுதி.
ம் பிரிட்ஜு கீழே இருக்கும்.
ஆமா, பக்கத்துல கூட பாத்தீங்கன்னா ஐயப்பன் கோவில் கூட இருக்குது.
ம்
ஓகே, ஸோ அந்த ஐயப்பன் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. அங்கு மலையாளிகள் அதிகமாக இப்போவுமே இருக்காங்க. அவர்களுடைய வீடுகள் அங்கு அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய வீடுகள், தனி நபர் பங்களாக்களா இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா யாருடைய வீடுகளா இருக்கும்னா மலையாளிகளுடைய வீடுகளாக தான் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய இந்த பார்வதி மாதவன் நாயர் அப்படிங்கிறவங்களுக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலமும் மொத்தமாக விற்கப்படுகிறது. அவங்க அதிலிருந்து என்ன பண்றாங்கன்னா பதினாறு கிரவுண்டு இருநூத்தி எண்பத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டை அவங்களுடைய மகனுக்கு கிஃப்ட் டீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் கொடுக்குறாங்க.
anjugam pathippagam இந்த இடத்தில், அதாவது அந்த பதினாறு கிரவுண்ட் இருநூத்தி எண்பத்தி எட்டு சதுரடியிலிருந்து பனிரெண்டு கிரவுண்ட் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து சதுரடியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கலைஞர் வாங்குகிறார். எப்போ வாங்குறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேயே வாங்கிறாரு. அதற்கு பிறகு இதை அவர்கள் யாரிடம் விற்கிறார்கள் அப்படின்னா முரசொலி ட்ரஸ்ட்டுக்கு விற்கிறாங்க. ஆனா முரசொலி ட்ரஸ்ட் அதை வாங்கினதுக்கு பிறகும் கூட பட்டா மாற்றம் என்பதை செய்யவே இல்லை. அவர்கள் பேரில், அதாவது முரசொலி ட்ரஸ்டின் பேரில் பட்டா என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தான் பெறுகிறார்கள்.
ஒருவேளை வந்து நம்ம கிட்ட தானே இருக்கு, அப்புறம் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாங்களோ?
இருக்கலாம் இருக்கலாம். நான் இப்போ முழுமையாக இந்த நிலம் வந்து பஞ்சமி நிலம்னு நான் ஒரு முடிவுக்கு வரல. ஆனால் இந்த இடத்தில் பஞ்சமி நிலம் இருப்பதாக ஒரு சர்ச்சை எழுந்த பொழுது நேரடியாகவே இதில் திமுக போன்ற ஒரு கட்சி, குறிப்பாக சொல்லணும்னா சமூக நீதி பேசுறவங்க, சிறுபான்மையினர் நலன் பேசக்கூடியவங்க, அவங்க என்ன பண்ணிருக்கலாம்னா, வாங்க National Commission for Scheduled Caste, அதாவது இங்க இருக்கக்கூடிய பட்டியல் இனத்திற்கு இனத்தவர்களுக்கான ஆணையத்தை வரவழைத்து வந்து விசாரிங்க, பாஜக காழ்ப்புணர்ச்சியில பண்ணுதுங்கிறது மக்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யாமல் என்ன சொல்கிறார்கள் என்றால், இது விசாரணையை நடத்தக்கூடாது என்கிறார்கள்.
அதுக்கு தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க தனிப்பட்ட விவகாரம். நாங்க பொதுவெளியில என்ன பண்றோமோ அத விமர்சிங்க. எங்க க கட்சி கட்டிடம் எங்க இருக்கு? எங்கள தனிப்பட்ட விஷயத்துக்குள்ள தலையிடுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது அப்படிங்கிறாங்க.
இல்லை, அவங்களுடைய வாதம் அது மட்டுமல்ல. அவர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, என்சிஎஸ்சி என்னப்படக்கூடிய இந்த பட்டியல் இனத்தோருக்கான ஆணையம் விசாரிக்கணும்னா அது பஞ்சமி நிலமா இருந்தால் தான் விசாரிக்கணும். இது பஞ்சமி நிலம் கிடையாது, இது ரயாத்வாரி நிலம்ங்கிறாங்க. பஞ்சமி நிலம் என்பது முழுக்க முழுக்க பட்டியல் சமூக மக்களுக்கென்றே ஒதுக்கப்பட்ட நிலம். தமிழ்நாட்டில் அதை குறிப்பாக சொல்லணும்னா தென்னிந்தியாவில் இந்த மாதிரி ப பல ஏக்கர், பல ஆயிரம் ஏக்கர் நிலத்தை வந்து ஒதுக்குறாங்க. இதை பற்றி ஏன் ஜெயலலிதாவே சட்டசபையில பேச வேண்டிய ஒரு அவசியம் வந்ததுங்கிறதையும் இந்த இடத்துல குறிப்பிடணும். இதே போன்ற ஒரு பஞ்சமி நிலத்தை ஜெயலலிதாவின் தோழியாக இருந்த சசிகலா அவர்கள் ஆக்கிரமித்து விட்டதாக பனையூர்ல இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை பேஸ் பண்ணி ஒரு இஷ்யூ வந்தது. அவர்கள் கட்டியிருக்கக்கூடிய ஒரு பங்களா என்பது பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டது என்ற ஒரு சர்ச்சை வந்த பொழுதுதான் அவங்க இதற்கு பதிலளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாகிறாங்க. ஸோ இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இது பஞ்சமி நிலமாக இருந்திருக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு சில சட்டப்பூர்வமான விஷயங்களை இந்த வழக்கை தொடுத்த பேராசிரியர் ராமசீனிவாசன் மற்றும் தடா பெரியசாமியின் வழக்கறிஞரான சீனியர் கவுன்சில் ரவி அவர்கள், அவர் வந்து என்ன பண்றாருன்னா சில விஷயங்களை அவர் எடுத்து முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்குமே என்கும்பரன்ஸ் சர்டிபிகேட்னு சொல்லுவாங்க, ஈசிங்குவாங்க, வில்லங்க சான்றுன்னு சொல்லுவாங்க. யாராவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போறோம்னா பொதுவாக சொல்லுவாங்க, முதல்ல ஈசி போட்டு பார்ப்பாங்க. அந்த ஈசிங்கிறது போட்டா எப்போ இந்த மாதிரியான டாக்குமெண்டேஷன்ஸ் வந்து கணினிமயமாக்கப்பட்டதோ அதற்கு முன்பாக கையளவில் எழுதப்பட்ட பத்திரங்கள் முதற்கொண்டு என்னென்ன டேட்டா இருக்கோ அது எல்லாமே அதுல வந்துடும். எப்போது முதன் முதலாக அந்த நிலத்துக்கு என்று பட்டா வாங்கப்பட்டது, அது பட்டா பெறுவதற்கு முன்பாக என்னவாக இருந்தது, அதுல அது வந்து என்ன நிலம், நஞ்சையா புஞ்சையா, அது என்ன அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்குது, இது போன்ற அனைத்து விதமான தகவல்களும் அந்த ஈசியில வந்துடும். அந்த ஈசியில அந்த வில்லங்க சான்று தான், encumbrance certificate is nothing but வில்லங்க சான்று. ஸோ வில்லங்கம்னு சொல்லும் பொழுதே தெரியுது வில்லங்க சான்று, அதுல எந்த வில்லங்கமும் இருக்குதா இல்லையாங்கிறது உனக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த வில்லங்க சான்றின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு முன்பான வில்லங்க சான்று அவைலபிளா இல்லை அப்படிங்கிறது தான் இவங்களுடைய மிக முக்கியமான ஒரு வாதம். என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கில் போடப்பட்ட அந்த ஒரு டீடு இருக்கு இல்லையா, அதை பற்றிய ஒரு ரெஃபரன்ஸ் என்பதே இந்த என்கும்பரன்ஸ் சர்டிபிகேட்ல இல்லை. இந்த நிலம் தொடர்பாக ஈசி போட்டு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒன்று வாங்குறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சேல் டீடு தொடர்பான எந்த விதமான தகவலும் அதில் குறிப்பிடப்படவில்லை என்பது இவர்களுடைய வழக்கறிஞர்களின் வாதமாக இருக்குது. அது மட்டுமல்ல, அவர் இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, சென்னையினுடைய கலெக்டர் அவர் போயிட்டு நேரடியாகவே இந்த வழக்கு விசாரிக்கிறாரு. இந்த வழக்கை விசாரிச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, anjugam pathippagam இந்த நிலத்தை வாங்கினார்கள் அப்படின்னு யார் சொல்றா? சென்னை கலெக்டர் சொல்றாங்க. அதனுடைய டாக்குமெண்ட் நம்பர் நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்னு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இது என்னைக்கு பதிவு செய்யப்படுதுன்னா ஜூன் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்னைக்கு பதிவு செய்யப்படுது. ஆனா இந்த புகார்தாரரின் சார்பாக போடப்பட்ட ஈசியில அது போன்ற ஒரு டாக்குமெண்ட் நம்பரே இல்லை. அந்த மாதிரியான ஒரு டாக்குமெண்ட் நம்பரே ரிஃப்ளெக்ட் ஆகலைன்னு சொல்றாங்க. இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கலாம். ஒன்னு, நிறைய நேரங்களில் இந்த மாதிரி ஈசி போடும்பொழுது அந்த டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு அடிஷன்ஸ் அண்ட் டெலிஷன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சில நேரங்களில் கணினிமயமாக ஏற்றப்படாத டாக்குமெண்ட்ஸ் உடைய டீடைல்ஸ் எல்லாம் அதில் ரிஃப்ளெக்ட் ஆகாது. இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குறோம், வீடு வாங்குறதுக்காக நம்ம போயிட்டு பார்க்குறோம். இப்போ ஒரு வீட்டினுடைய ஒரு ஒரு நில அளவு ஒன்று எடுத்திருக்காங்க. ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு லேண்டை வந்து தப்பாக ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்னு எழுதிடுறாங்க. நீ அதுக்கு பிறகு திரும்ப போயிட்டு என்ன பண்ற, நீ அதுக்கு ஒரு ரெக்டிஃபிகேஷன் டீடு போடுற, அதாவது ஒரு மறுசீரமைப்பு பண்ணி இல்லை நீங்கள் மறுபடியும் வந்து அளந்து பாருங்கன்னு சொல்லி நீ சர்வேரை கூட்டு வந்து அளந்து பார்க்குற. அப்போ உனக்கு தெரியுது மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுன்னு. அந்த மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுமே பட்டா. ஆனால் தவறாக அது போன என்ட்ரியிலேயோ டைப்பிங் எரராகவும் இருக்கலாம், அல்லது நில அளவை உத்தேசமாக கூட கணித்திருக்கலாம். அப்படி ஏதோ ஒரு அடிப்படையில் அங்கே வந்து லேண்ட் மிஸ் ஆயிருக்குன்னா இதுக்கு ஒரு ரெக்டிஃபிகேஷன் டீடு போடுவாங்க. இந்த மாதிரியான ரெக்டிஃபிகேஷன் டீடெல்லாம் ஈஸியில் சில நேரங்களில் ரிஃப்ளெக்ட் ஆகிறது கிடையாது. ஆனால் இந்த புகார்தாரரினுடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இப்படி ஒரு சேல் டீட் நடந்ததாக சென்னை கலெக்டர் சொல்றாங்க இல்லையா, அந்த பத்திரப்பதிவினுடைய எண் என்பது ஈசியில் ரிஃப்ளெக்டே ஆகலைங்கிறாரு. இது முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது அவர் என்ன சொல்றாருன்னா, ஈசியில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் நம்பர் வந்து ஒன்னே ஒன்று தான். அது என்னன்னா நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூன்று ஆஃப் நைன்டீன் செவன்டி ஃபோர். அதற்கும் இந்த இடத்திற்கும் சம்பந்தம் இல்லை. இது எங்க இருக்கிறது என்றால் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியை மென்ஷன் பண்ணுது இந்த டாக்குமெண்ட் நம்பர். ஸோ ஈசி போட்டால் வரக்கூடிய டாக்குமெண்ட் நம்பர் வேறு ஒன்றாக காட்டுகிறது. அந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இது ஒரு தவறான தகவல் என்ற ஒரு தகவலை முன்வைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, சென்னை கலெக்டர் இன்னொரு தகவலையும் கொடுக்குறாங்க. என்னன்னா, anjugam pathippagam வந்து இந்த நிலத்தினுடைய உரிமையாளராகவும் இந்த ட்ரஸ்ட் வந்து இதுல ஒரு டெனண்டாகவும் தான் இருந்திருக்கிறாங்க. எதுவரை அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இவர்கள் போயிட்டு இந்த வழக்கை தொடுக்கும் வரை என்னவா தான் இருந்திருக்கிறாங்க, வெறும் வாடகைக்கு தான் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்றாங்க.
வாடகை.
அதற்கு பிறகு இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இதற்கு இடைப்பட்ட காலகட்டத்துல தான் இவங்க இந்த பட்டாவை மாறுதல் செய்கிறார்கள். அதுவரை என்னவாக தான் இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க, டெனண்டா தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த சர்டிபிகேட்ஸ், அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அக்ரெடிஷன்ஸ்ல அவர் இதுதான் சொல்றாரு.
டெனன்ட் மாரி.
என்ன சொல்றாருன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தான் முரசொலி ட்ரஸ்டின் பெயரில் இந்த பட்டா என்பது பெறப்படுகிறது. ஸோ இப்போ இதன் காரணமாக ஏன் இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த பட்டாவை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது, அதற்கான காரணம் என்னங்கிறது நாங்க தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொல்லி பேராசிரியர் ராமசீனிவாசன் மற்றும் தடா பெரியசாமியின் வழக்கறிஞர் சீனியர் கவுன்சில் திரு ரவி அவர்கள் தன்னுடைய தரப்பு வாதத்தை எடுத்து வச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக கூடுதல் அட்வொகேட் ஜெனரல், அதாவது அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் திரு ஆர் ராமன் லால் அவர் என்ன சொல்றாருன்னா, இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலமும் ஒட்டுமொத்தமாக அங்க இருக்கக்கூடிய அந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலமுமே என்னவாகத்தான் இருக்குதுன்னா ரயத்வாரியா தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு போர்ஷன் மட்டும் அது திமுக வாங்கிட்டாங்கிறதுனால இது மட்டும் எப்படி பஞ்சமி நிலமா இருக்க முடியும்? சரி, அப்படி அது பஞ்சமி நிலம்னா இந்த பனிரெண்டு இவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு கிரவுண்ட் பிளஸ் பன்னிரெண்டு கிரவுண்டு பிளஸ் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தானே இப்போ இந்த இந்த சர்ச்சை.
ஆமா.
முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் இருக்கிறது என்பதுதான் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்குது. அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த ஒரே பட்டாவின் கீழ் இருந்த டோட்டல் எக்ஸ்டென்ட்டுமே என்னவாகத்தான் இருந்திருக்க முடியும்?
எல்லா நிலமும் பஞ்சமி நிலமா தான் இருக்கு.
பஞ்சமி நிலமாக தான் இருந்திருக்க முடியும். அப்படி இருக்கும்போது இதை மட்டும் பஞ்சமி நிலம் என்று கிளைம் பண்ணுவது எப்படி சரி என்பதுதான் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரலுடைய வாதம். ஸோ இதே தான் திரு வில்சன் அவர்களும் சொல்றாரு. வில்சன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வழக்கை தொடுத்தவர்களை வந்து நாங்கள் சும்மா விட மாட்டோம், நாங்கள் வந்து அவங்கள வந்து ஜெயிலுக்கு அனுப்ப போகிறோம். ஏன்னா இது வந்து ஒரு க அரசின் மேல் உள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் எங்ககிட்ட திமுக திமுக கிட்ட பாஜக படு பயங்கரமாக தோத்தாங்க. அந்த காழ்ப்புணர்ச்சியில இது போன்ற ஒரு புரளியை கிளப்பி விட்டு அதற்கு பிறகு, ஏன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மதன் ரவிச்சந்திரன் வந்து பாஜகவோடு நெருக்கமாக இருந்த காலகட்டம், பாஜகவில் இணைந்திருந்த காலகட்டம் கூட.
ஆமா.
ஸோ அதனால அந்த டைமை யூஸ் பண்ணி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சோசியல் மீடியால கிளப்பி விட்டாங்க. அதற்கு பிறகு போய் ஒரு வழக்கை கொடுத்து தொடுத்தாங்க. அதன் மூலமாக திமுகவை சிறுமைப்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய தரப்பு வாதத்தை வச்சிருந்தார். இதை முன்னிறுத்தி தான் இந்த கேஸுமே நடந்தது. இறுதியாக இதை விசாரித்த நீதியரசர் சுப்பிரமணியம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்ல, இதை வந்து என்சிஎஸ்சி விசாரிக்கிறதுக்கான முழு உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த அளவுக்கு போயிட்டு திரும்ப ஒரு நீதிமன்றத்திலிருந்து குட்டு வாங்கியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சொல்லுவாங்கல்ல, மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லைங்கிற மாதிரி, வாங்க வந்து விசாரிங்க.
இந்த இஷ்யூ வந்து இதற்கு முன்பாக வேறு சில கட்சிகளுமே முன்னெடுத்திருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை கூட அசுரன் படம் வந்தப்போ வந்து அண்ணா அறிவாலயம், முரசொலி அலுவலகம் இது எல்லாமே பஞ்சமி நிலத்தில இருக்கு. முடிஞ்சா டாக்குமெண்ட்ட காட்டுங்க பார்ப்போம். அப்படின்னு வந்து அவங்க கூட முன்னெடுத்திருந்தாங்க ஒரு பிரச்சாரத்த. தொடர்ச்சியாக பல்வேறு கட்சிகள் தானே இத எடுத்துக்கிட்டே இருக்காங்கண்ணே. இது அப்ப ஏதோ சம்திங் இருக்கு அப்படின்ற மாரி மக்கள் டவுட் வராதா?
சி நான் என்ன சொல்றேன், ஏதோ ஒன்று இருக்குது, இது இருக்குமா இல்லையா, இந்த மாதிரியான யூகங்களுக்கே இடமளிக்காமல் தி திமுக வந்து அன்றைய காலகட்டத்தில் எதிர்கட்சி, இன்னைக்கு வந்து ஆளும் கட்சி, சரியா? இன்னைக்கு திராவிட மாடல்ங்கிறீங்க, சனாதன தர்மத்தை வேற இருப்போங்கிறீங்க, நீங்க மற்றதெல்லாம் அப்புறமா பண்ணுங்க. முதல்ல அந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு நிலங்கள், சென்னையில் இருக்கக்கூடிய இரண்டு மிக முக்கியமான அலுவலகங்கள், ஒன்று உங்களுடைய முரசொலி ட்ரஸ்ட் கீழே இருக்கு, ரெண்டாவது இந்த பக்கமும் எதுவுமே ட்ரஸ்ட் கீழே தான் இருக்குது, ஒட்டுமொத்த அண்ணா அறிவாலயமுமே. அந்த இரண்டுக்குமான நிலத்தை காட்டுங்க. சரி, இப்போ அண்ணா அறிவாலயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பூங்காவுக்காக ஒரு பகுதி இருக்கும். அதாவது அங்கதான் கலைஞருடைய சிலை, அண்ணாவுடைய சிலை, அன்ப பேராசிரியர் அன்பழகனுடைய சிலையெல்லாம் அமைக்கப்பட்டிருக்குது. அந்த சிலை இருக்கக்கூடிய இடமே பார்த்தீங்க அப்படின்னா, இது போன்ற மிகப்பெரிய கட்டுமானங்கள் செய்யும் பொழுது சென்னை மாநகராட்சிக்கு பூங்காவுக்காக தனியாக ஒதுக்கப்பட வேண்டும், ஒரு ஒரு இடத்தை வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில சட்டத்திட்டங்கள் இருக்கு. நீ வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ற, இப்போ நீ வந்து ஒரு பெரிய ஒரு ஐநூறு வீடு அறுநூறு வீடு இருக்கக்கூடிய ஒரு இடம் கட்டுறேன்னா அங்கே ஒரு காமன் பார்க் ஏரியாவை நீ உருவாக்கணும், அதை நீ பப்ளிக் ஆக்சஸ்க்கு கொடுக்கணும். பல பேர் கொடுக்கறது இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சென்னையில் ஃபீனிக்ஸ் மால் இருக்குல்ல, ஃபீனிக்ஸ் மாலினுடைய பின்பக்கம் இருக்கக்கூடிய கேட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்பரேஷன் பார்க் இருக்கு. அந்த பார்க்குள்ளார நிறைய பேர் அதை ஆக்சஸ் பண்றது இல்லை. ஏன்னா அது வந்து மோஸ்ட்லி அந்த ஃபீனிக்ஸ் மால் தான் அதை மெயின்டைன் பண்றாங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய கட்டுமான நிறுவனங்கள் எல்லோருமே அவர்களுக்கு முன்பாக ஒரு சின்ன இடத்த பார்க் அப்படின்னு சொல்லி அலோகேட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஆஸ் பர் the C M D A rules it is must. Okay, ரெராவின் படி அது கட்டாயம் என்பது விதிமுறை. அப்படி இருந்தால் தான் முதல்ல உனக்கு அப்ரூவலே கொடுப்பாங்க. ஸோ அப்படியான ஒரு சூழல்ல இது அண்ணா அறிவாலயத்துக்கும் பொருந்தும். அண்ணா அறிவாலயத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய பகுதி கூட பார்த்தீங்கன்னா சென்னையில பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கென்று ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு பூங்காவுக்கான பகுதி என்ற ஒரு தகவலும் பல பேர் இதுக்கு முன்பாக பேசியிருக்காங்க. ராமதாஸ் ஐயாவே இதை பத்தி பேசியிருக்கிறாரு. ஸோ இப்படியான சூழல்ல திமுகவுக்கு இது ஒரு சரியான வாய்ப்பு. உண்மையாகவே அவர்கள் எந்த விதமான ஒரு தவறும் இல்லை, அவர்கள் வைத்திருப்பது பட்டா நிலம் தானா, let them open open up காட்டட்டும், இதுல என்ன பிரச்சனை? எதுக்காக இதை போயிட்டு கோர்ட் வரைக்கும் போயிட்டு நீங்க கோர்ட்ல அசிங்கப்பட்டு தானே நிக்கிறீங்க? சி ஒரு பக்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசினுடைய அட்வொகேட் ஜெனரலா இருக்கக்கூடிய சண்முக சுந்தரம் வந்து ராஜினாமா பண்ணிட்டாருன்னு ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு, பாத்தீங்களான்னு தெரியல. இன்னைக்கு அவர் வந்து தமிழ்நாடு அரசினுடைய ஒரு மூத்த வழக்கறிஞர், அட்வொகேட் ஜெனரல், நேரடியாக ஊடகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார். என்னன்னா, நான் அந்த பதவியை நான் ராஜினாமா செய்யறேன்னு முதல்வர்கிட்ட சொல்லிட்டேன், நான் என்னுடைய பணியிலிருந்து நான் விலகிறேன், நான் வந்து லாயரா பிராக்டிஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் இதற்கு முன்பாக இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாக தெரியல. மிக தீவிரமான ஒரு திமுக ஆதரவாளர் யாரு? திரு சண்முக சுந்தரம் இருக்காரு. மிக தீவிரமான ஒரு திமுக ஆதரவாளர், திராவிட இயக்க ஆதரவாளர். அவருடைய மகன், அவருடைய குடும்பமே வந்து திராவிட இயக்கத்தினுடைய இந்த சிந்தனையில் ஊறி திளைத்த ஒரு குடும்பம். இன்னைக்கு திடீர்னு ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. எதன் காரணமாக? மேபி அவருக்கு இருக்கக்கூடிய அழுத்தம் இருக்கலாம். ஒரு பக்கம் அமைச்சர்கள் வரிசையாக சிறைக்கு செல்லக்கூடிய நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்குது. அட்வொகேட் ஜெனரலா நீங்க என்ன பண்றீங்க, எஃபெக்டிவா செயல்படலைங்கிற ஒரு வாதம் இருந்திருக்கலாம். அல்லது இவருக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா, சி நீங்க எல்லா தப்பையும் நீங்க பண்ணுவீங்க, ஒரு வழக்கறிஞர் போயிட்டு அட்வொகேட் ஜெனரல்னு போட்டுட்டீங்கிறதுக்காக போய் வாதாடி எல்லாத்தையும் வென்று வரணும்னா முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. அஃப்கோர்ஸ் வில்சன் போய் ஆஜராயிருக்கிறாரு, ஆர் எஸ் பாரதி ஒரு வழக்கறிஞர் தான், அவர் தான் இந்த வழக்கு தொடுத்திருக்கிறாரு. இது எல்லோருக்குமான ஒரு அசிங்கம் இல்லையா? நீதிமன்றத்திலிருந்து ஒரு வழக்கில் தீர்ப்பு வருவது, வெற்றி தோல்விகள், இது எல்லாமே சகஜம் தான். எல்லா கட்சிகளுமே இதற்கு முன்பாக நீதிமன்றத்தில் சென்று அவமானப்பட்டிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ பில்கிஸ் பானு வழக்கில் கூட பார்த்தோன்னா நீதிமன்றம் வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய அரசுக்கு வந்து கொட்டு வச்சிருக்காங்க, நீங்க எப்படி எப்படி வெளியிடலாம், அவர்களை வெளியில் விட்டது தவறு என்று சொல்லியிருக்கிறது.
பாஜக.
நீதிமன்றத்தினுடைய உச்ச உத்தரவை வந்து நம்ம தலைவணங்கி ஏத்துக்கிறோம். ஆனா இந்த பர்டிகுலர் கேஸ்ல it's very simple. உங்க முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, National Commission for Scheduled Caste வராங்க, வந்து விசாரிக்க போறாங்க. விசாரிச்சுட்டு அவங்க இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போறாங்க, அவ்வளவுதானே. இப்போ தேசிய பேரிடர் மேலாண்மை வாரியம் வந்தாங்க, ஆணையம் வந்துட்டு என்ன பண்ணாங்க, இங்க பார்த்துட்டு இந்த திமுக அரசு நல்ல விதமாக செயல்பாடுகள் செய்திருக்குதுனாங்க.
நல்ல
அரசியல் ரீதியாக அண்ணாமலை சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வேறு, அரசியல் ரீதியாக நிர்மலா சீதாராமன் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் வேறு, ஒரு நிதியமைச்சராக அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வேறு, இங்க வரக்கூடிய ஒரு பேரிடர் மேலாண்மை ஆணையம் சொல்றது வேறு. எதுக்காக நான் அதை சொல்றேன்னா, என்னை பொறுத்தவரை சென்ட்ரல் கவர்மெண்ட் பாடிஸ் எல்லாருமே கூடுமானவரை அவர்களுடைய தன்மையை இன்னும் அவர்கள் இழக்காமல் இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். இந்த வழக்கிலும் உண்மை வெளிவரும் என்று நான் நம்புறேன். என்னை பொறுத்தவரை இது நான் ஒரு உறுதியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்லாம் நான் வந்து டிசை ஒரு ஒரு முடிவுக்கெல்லாம் வரல. என்னன்னா இது பஞ்சமி நிலம், இது பஞ்சமி நிலம் இல்லை. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் கூட பார்த்தோன்னா எப்போ அதை போஸ்ட் பண்ணாருன்னா, அசுரன் படம் பார்க்கறதுக்கு முதல்வர் போயிருக்கிறாரு.
ஆமா.
அப்போ அந்த அசுரன் படம் பார்க்க போயிருந்த பொழுதுதான் போறாரு. ஏன்னா அந்த நிலத்துல இந்த பஞ்சமி நிலம் இஷ்யூவை பத்தி பேசியிருப்பாங்க. அந்த நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு நிலத்தை எப்படி கையகப்படுத்துவதில் சாதி என்பது எப்படி முதன்மையாக இருக்கிறது என்பதை பத்தி தான் அந்த அந்த படம் ஒரு பிரச்சனையா பேசியிருக்கும். ஸோ இந்த இஷ்யூல இன்று வந்திருக்கக்கூடிய இந்த கோர்ட் தீர்ப்பை நாம் வரவேற்போம். இந்த வருஷத்துல இன்னும் இந்த மாதிரி நிறைய கோர்ட் தீர்ப்புகள் வந்து திமுக அரசுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் வர இருப்பதாக நான் நம்புறேன். அதுல பல அமைச்சர்களுடைய கைதுகள் உட்பட அவர்கள் மேல் இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் உட்பட பல விஷயங்கள், இன்னும் சொல்ல போனால் எக்ஸ் மினிஸ்டர்ஸையும் தான் சேர்த்து சொல்றேன். திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகளுமே அடுத்து வரக்கூடிய இரண்டு ஆண்டுகள்ல கோர்ட்டால நேரடியா கொட்டு வாங்குவாங்க. அதற்கான சாத்தியங்கள் நிறைய இருக்குது. Let's wait and watch.
Okay. ஒரே ஒரு இறுதியான கேள்வி. என்ன அப்படின்னா, திமுகவுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளோ, அ விசிகாவோ வந்து இந்த விவகாரம் தொடர்பாக எந்த விஷயமும் பேச மாட்றாங்க. இ- தமிழ்நாடு முழுக்க எங்கு இந்த பஞ்சமி நில இஷ்யூ நடந்தாலுமே கம்யூனிஸ்ட் போய் நிக்கிறாங்க, விசிகா நிக்கிறாங்க. ஆனா இந்த இஷ்யூல ஏதாவது ஒரு அறிக்கையாச்சும் விடலாம் இல்லையா? ஏன் விட மாட்றாங்க? கூட்டணியோடைய தர்மமா?
See இது வந்து இதை பற்றி ஏற்கனவே ஒரு முறை இதே மாதிரி ஏன் நீங்க பட்டியல் சமூக மக்களுக்கான ஒரு விஷயத்துல குரல் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டபொழுது திருமாவளவன் அவர்கள் வந்து சொன்னாரு, நான் தான் அதை கேட்கணுமா, திருமா தான் இதை கேட்கணும்னு சொல்றதே ஒரு வன்முறைன்ட்டாரு. அதனால வந்து நான் அதனால வந்து நான் திருமாவளவனை நான் விட்டுறேன்.
சரி, கம்யூனிஸ்ட் கேட்பாங்க.
சரி, கம்யூனிஸ்டுகளாவது இதை கேட்பாங்களா அப்படின்னா திருமாவளவனே கேட்காத போது நாங்க ஏன் கேட்கணும்னு அவங்க கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சி என்னன்னா இங்க கூட்டணி தர்மம் என்பது என்னவாக பார்க்கப்படுகிறது என்னவாக பார்க்கப்படுகிறது இந்த இடத்துல தான் நான் மறுபடியும் விஜயகாந்தை கோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல் நின்று ஜெயிக்கிறாரு டூ தௌசண்ட் லெவன்ல, எதிர்கட்சி தலைவராக போய் உட்கார்றாரு. கூட்டணி தர்மம்லாம் அவர் பார்க்கல. சட்டசபையில தன்னுடைய கோரிக்கைகள் எடுத்து வச்சாரு. முட்டல் மோதல் வந்ததுன்னா கண்டிப்பா தான் அழிக்கப்படுவோம். அந்த கட்சியை வந்து பிளான் பண்ணி அழிச்சாங்க. ஓகே, ஒவ்வொரு எம்எல்ஏக்களா போயிட்டு தொகுதி பிரச்சனை சார்பாக பேசுறோம்னு போனாங்க. தகுதி தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. சில பேர் வந்து அதிமுக ஆதரவு எம்எல்ஏக்களாகவே சட்டசபையில செயலாற்றுனாங்க. ஒரு கட்டத்தில் அவரே ஓப்பனா பேட்டி கொடுத்தாரு, எதுக்கு காசு கொடுத்து கோடி கோடியா கொடுத்து கூப்பிடுறீங்க, என்கிட்ட சொல்லுங்க நானே அனுப்பி விடுறேன், மக்களுக்கு நல்லது நடந்தா போதும்னு. எதற்காக இதை சொல்றேன்னா, அதுதான் ஒரு எதிர்கட்சிக்கான ஒரு அழகு. ஒரு எதிர்கட்சிக்கான அழகு அதுதான். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பாமக ஆதரவுல தான் வந்து திமுக அரசு இயங்குனுச்சு.
திமுக.
அது மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னு ஜெயலலிதா சொன்னாங்க. அப்ப பாமக அந்த வேலையை செய்துகிட்டே இருந்தாங்க. பல நேரங்கள்ல அவங்க என்னன்னா ஒரு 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 குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு ஒரு எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய ஒரு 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 இன்னும் சொல்ல போனா அவங்க அப்போ ஆளுங்கட்சியாக தான் இருந்தாங்க. ஆளுங்கட்சி கூட்டணிக்கு ஆதரவாக இருந்தாங்க. அவங்க எதிர்கட்சி வரிசையில உட்காரல. பட் ஸ்டில் ஒரு அதுதானே வேணும். ஒரு ஒரு கண்காணிய வேலையை அவங்க பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. இங்க என்ன பிரச்சனைனா, நமக்கு அடுத்த தேர்தலில் அந்த இருபத்தஞ்சு கோடி தேர்தல் நிதி கொடுத்தாங்களே அது வராம போயிடுமோ, கொடுத்த ரெண்டு சீட்டும் கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு அடிக்கடி அவங்களுக்கு மக்கள் நல கூட்டணி கண்ணு முன்னாடி வந்து போகும்ல. இல்லாம போயிட்டா என்ன பண்றது, திரும்ப மக்கள் நல கூட்டணியா, திரும்ப ஜீரோல இருந்தா அப்படிங்கறத அவங்களால ஏத்துக்க முடியல. இல்லை என்றால் இந்த இந்த இஷ்யூல உண்மையாவே அவர்கள் வாயை திறந்து பேசியிருக்க வேண்டும். நான் என்ன சொல்றேன், நீங்க திமுக குற்றச்சாட்டுன்னு சொல்ல வேணாம், பாஜக அதை பழி வாங்குதுன்னு சொல்ல வேணாம், விசாரணை நடத்துங்கன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை? விசாரணை நடத்தட்டும், உண்மை வெளிவரட்டும். இது திருமாவளவன் அவர்களால் சொல்ல முடியாதா? இது கம்யூனிஸ்டுகளால சொல்ல முடியாதா? அந்த அளவுக்கு திமுகவை அண்டிதான் பிழைக்கணுமா? அப்படி வாங்குற அந்த சீட்டு ரெண்டு சீட்டும் மூணு சீட்டும் எதுக்கு பயன்பட போகுது? இதெல்லாம் நினைச்சு நீங்க உண்மையாவே வெக்கப்படணும். கம்யூனிஸ்டுகளும் சரி, விடுதலை சிறுத்தைகளும் சரி, இப்படி ஒரு கூட்டணியில் இப்படி ஒட்டி கொண்டு வாழ வேண்டுமா என்ற கேள்வியை அவர்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். At least by this issue by this issue Senthil Balaji arrest ஆனதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கம்யூனிஸ்டுகள். செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆனதுக்கு நல்ல கண்ணு போன்ற ஒருவரை உயிரோடு வைத்துக் கொண்டு செந்தில் பாலாஜிக்கு வக்காலத்து வாங்குவதை விட கம்யூனிஸ்டுகளுக்கு கேவலம் ஒன்றும் கிடையாது.
பொன்முடி அவர்கள் அரெஸ்ட் ஆன போது பாருங்க, ஜெயலலிதா அவர்களுக்கும் அதே தண்டனை தான், இவர்களுக்கும் அதே தண்டனை தான் எப்படின்னு கேட்கறாங்க.
இல்ல அதான் சொல்றேனே, உண்மையாவே சொல்றேன், கம்யூனிஸ்டுகள் போல ஒரு பச்சோந்திகள் தமிழ்நாட்டில் வேற யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு அவர்களுடைய நடவடிக்கை, அவர்கள் மேல் எவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் இருந்ததோ அந்த ரெஸ்பெக்டை கண்ணுக்கு முன்னாடி சிதைக்கக்கூடிய ஒரு வேலையை இன்று இருக்கக்கூடிய கம்யூனி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணனும் இந்திய கம்யூனிஸ்டினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய முத்தரசனும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியை கொண்டு போய் அறிவாலயத்தில் அடமானம் வச்சு சீட்டுக்கும் நோட்டுக்கும் பேரம் பேசி அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை அழிச்சதாக தான் இவங்களுடைய பேர் வரலாற்றில் இடம் பிடிக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல கண்ணு ஐயா போன்றவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே இப்படி அந்த கட்சி செத்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது மனசு வேதனையா இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.